வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உண்மைகளை மூடி மறைக்க வேண்டாம் என்ற தோரணையில் தற்போதைய அரசாங்கமும் செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக சுமந்திரன் காட்டம். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பில் அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சபையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. நாடளாவிய ரீதியில் வேலை நிறுத்தத்தை ஒத்திவைக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு. டிரம்பின் வரி விதிப்பிற்கு சீனா, கனடா, மெக்சிகோ பதிலடி. தொடர்பென விரிவான செய்திகள். போர்க்காலத்தில் இலங்கையில் இடம்பெற்ற சட்டவிரோத செயற்பாடுகள், மனித உரிமை மீறல்கள், சர்வதேச சட்டங்களை மீறியமை சம்பந்தமான சாட்சியங்களை சேகரிப்பதற்கான ஐநா மனித உரிமைகள் பேரவையின் பொறிமுறையை நிராகரிப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உண்மைகளை மூடி மறைக்க வேண்டுமென்ற தோரணையிலேயே தற்போதைய அரசாங்கமும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் தற்போது ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் ஆரம்பத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உரையொன்றினை ஆற்றியிருந்தார். அதைத் தொடர்ந்து ஜெனீவுக்கா ஜெனீவாவுக்கான இலங்கை பிரதிநிதி இலங்கையினுடைய நிலைப்பாடு தொடர்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டு உரைகளையும் பார்க்கும்போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து பொறுப்புக்கூறலையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவதற்கு எடுத்திருக்கின்ற முயற்சிகளுக்கு தடை செய்கின்ற வண்ணமாக கூற்றுக்கள் வெளிவருகின்றன. புதிய அரசாங்கம் நல்லிணக்கம் சம்பந்தமாக விடயங்களை வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அவர் குறிப்பிட்ட மூன்று நிறுவனங்களான காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம், இழப்பீடுகளுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமைப்பாட்டுக்காக உருவாக்கப்பட்ட அலுவலகம் ஆகியவற்றை பலப்படுத்துவதற்கான பொறிமுறையை ஏற்படுத்துவதன் மூலம் இந்த நீண்டகால பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என குறிப்பிட்டிருக்கின்றார். மேற்குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை முற்று முழுதாக நீக்கப்படும் என்று குறிப்பிட்ட இந்த அரசாங்கம் அதற்கு பதிலாக வேறொரு சட்டத்தை இயற்றுகின்றோம் என்றும் சொல்கிறார்கள் என சுமந்திரன் தெரிவித்தார்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பில் தற்போது நிலவி வரும் பிரச்சினைக்கு அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்கம் முன்னெடுக்கும் உரிய நடவடிக்கைகளுக்கு தாம் ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியல் தலையீடுகளின்றி கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முழுமையாக செயற்பட முடியாத நிலையில் உள்ளதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியிருந்தார். இன்று துரதிருஷ்டவசமாக அரசியல் காரணங்களால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை முழுமையாக செயல்படுத்த முடியாத வகையில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளன. ஒரு கணக்காளர் இல்லாமைக்கு அரசியல் தலையீடே காரணமாக அமைந்துள்ளது. இதனால் செயலகத்தின் பல பகுதிகள் செயல்பட முடியாமல் உள்ளது. படிப்படியாக கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்திற்கு மாற்றுமாறு தற்போது முயற்சிகள் நடைபெறுகின்றன. கடந்த அரசாங்கத்தில் இதனை உப அலுவலகமாக தரமிறக்கப் போவதாக பேச்சுக்கள் இடம்பெற்றன. இந்த அரசாங்கத்தின் ஆட்சியில் தரமிறக்கும் செயற்பாட்டை நிறுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட முடிவு இது. அரசியல் தலையீடு காரணமாக இந்த பிரச்சினை நீடித்து வருகின்றது. எனவே எனக்கு முன் பேசிய உறுப்பினர்களின் கருத்துக்களின் உடன்படுகின்றேன். வடக்கு கிழக்கை, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏனைய அனைத்து உறுப்பினர்களும் ஒத்துழைப்பார்கள் என நினைக்கின்றேன். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முழுமையாக இயங்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். கடந்த காலங்களில் நடைபெற்றிருந்த அரசியல் தலையீட்டை இந்த அரசாங்கம் அனுமதிக்கப் போவதில்லை என்றால் நீங்கள் இந்த விடயத்தை செய்ய வேண்டும். எனவே இந்த இது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயத்திற்கு எனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் எனவும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய வேலை நிறுத்தத்தை ஒத்திவைக்க அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசவுடன் நேற்று பிற்பகல் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அதன் செயலாளர் டாக்டர் பிரபாத் சுகத்பால தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் பாரிய கூடுதல் பணியை பணிப்படியை அடிப்படை சம்பளத்தில் ஒன்று எண்பதில் பராமரிக்கவும், விடுமுறை கொடுப்பனவை அடிப்படை சம்பளத்தில் ஒன்று இருபதில் அதே அளவில் பராமரிக்கவும் தேவையான நேர்மறையான தலையீடுகளை செய்ய சுகாதார அமைச்சர் ஒப்புக்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் உயிரியல் தொழில்நுட்ப பாடத்துடன் தொடர்புடைய செயன்முறையீட்டு பரீட்சை குறித்து பரீட்சை திணைக்களம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த செயன்முறை பரீட்சை எதிர்வரும் மார்ச் மாதம் எட்டாம் திகதி முதல் மார்ச் மாதம் பத்தாம் திகதி வரை நாடு முழுவதிலும் உள்ள எழுபத்தி ஐந்து செயன்முறை பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெறவுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏழாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை செயன்முறை பரீட்சை முழுமையாக முடிவடையும் வரை பரீட்சை விண்ணப்பதாரிகளுக்காக உதவி வகுப்புகளை நடத்துவது, ஒழுங்கமைப்பது மற்றும் வகுப்புகளை நடத்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன வெளிநாட்டு செய்தி. சீனா, கனடா, மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான கூடுதல் வரி விதிப்பு அமல்படுத்தப்படும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் உறுதிப்படுத்தியதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நாடுகள் பதிலடி கொடுக்கப் போவதாக அறிவித்துள்ளன. இது வட அமெரிக்கா முழுவதும் கடுமையான வர்த்தக பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் இந்த முடிவினை கண்டித்துள்ள கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இது அநீதியானது என்று தெரிவித்துள்ளார். பிப்ரவரி மாதம் டொனால்டு ட்ரம்ப் இந்த வரி திட்டத்தை அறிவித்த போது அதற்கு எதிராக ட்ரூடோ தெரிவித்திருந்த அமெரிக்க பொருட்களுக்கான எதிர்வரி அறிவிப்பை திங்கட்கிழமை அவர் வெளியிட்டார். அது குறித்து ட்ரூடோ முதல் கட்டமாக கனடாவுக்குள் இறக்குமதியாகும் சுமார் முப்பது பில்லியன் கனேடிய டாலர் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும். அமெரிக்கா தனது முடிவினை திரும்ப பெறாத பட்சத்தில் இந்த உத்தரவு நியூயார்க் நேரப்படி நள்ளிரவு பன்னிரண்டு ஒன்று முதல் அமலுக்கு வரும் என தெரிவித்தார். இரண்டாவது கட்டமாக அடுத்த மூன்று வாரங்களில் சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து கனேடிய டாலர் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரிகள் விதிக்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக முக்கிய துறைகளான வாகனங்கள், எஃகு, அலுமினியம் போன்றவற்றுக்கு வரி விதிக்கப்படும். அமெரிக்கா கூடுதல் வரி தொடர்பான தனது முடிவினை திரும்ப பெறும் வரையில் எங்களுடைய வரிகள் தொடரும் என்று தெரிவித்தார். இதனிடையே மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா சீன்பாவும் திங்கட்கிழமையுடன் தமது மாற்று திட்டங்கள் தயாராக உள்ளன. எங்களிடம் பிளான் பி சி டி கைவசம் உள்ளன. அமெரிக்காவின் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் பதிலடி கொடுக்க மெக்சிகோ தயாராக உள்ளது என தெரிவித்தார்.